Friends, welcome back to channel. முட்டை சாதம் செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் முட்டை சுக்கா சாதம் செஞ்சு பாருங்கள், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றி கொஞ்சமாக சால்ட் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு எந்த கிளம்ஸும் இல்லாமல் நல்லா வெந்து வரும். ஸோ நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி நமக்கு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி அதில் ஊற்று. இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் வந்துட்டு பாத்திரத்தை வச்சு மேலே நம்ம முட்டை ஊற்றின பாத்திரத்தை வச்சுப்போம். முட்டையை பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா புசு புசுன்னு வெந்து வரும் சாஃப்டாக. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ பசங்களுக்கு சாப்பிட ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஆனால் வெந்து வந்திருக்கு. இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகும் சீரகமும் பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காரு. நல்லா செவந்து வந்ததும் ரெண்டு பெரிய வெங்காயம் பீஸாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டும் வெங்காயமும் எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு உப்பு, ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் நல்லா எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போது இன்னும் நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்பவும் செய்கிறத விட கொஞ்சம் சேஞ்சாக செய்யும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டையும் சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இன்னும் குட்டி குட்டி க்யூப்ஸாக கூட கட் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றதுக்கு சைடிஷே இல்லாமல் சாப்பிடும்போது கூட இந்த சாப்பாடு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் கொஞ்சம் பெருசாக சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஏற்கனவே வடித்து வச்சுருக்கிற சாப்பாட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால தான் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டியதாக இருக்குது பசங்களுக்கு பிடிக்கணும்னு. இப்போ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, டேஸ்டியாகவும் இருக்கும். முட்டை சாதத்துலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக முட்டை சுக்கா சாதம். நீங்கள் வந்துட்டு இதே மாதிரி செஞ்சு ப்ளைனாக முட்டை சுக்கா வந்து சாம்பார், ரசம், சைட் டிஷ்ஷாக கூட வச்சுக்கலாம். நான் வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கொடுக்கணும் அப்படின்றதுனால இதுலேயே சாதத்தை போட்டு கிளறிட்டேன். டெய்லியும் தேங்காய் சாதமும் புளி சாதமும் செஞ்சு கொடுக்க முடியாது இல்லையா, ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் முட்டை சுக்கா சாதம் ட்ரை பண்ணுங்கள்.